சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய சரயோக பயிற்சி முறைய காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். நாளை பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நாற்பத்தி ஏழாவது நாள் பயிற்சியை நாம மேற்கொள்ள போறோம். இந்த நாற்பத்தி ஏழாவது நாள் பயிற்சிங்கிறது சகசிரார ஆதாரத்தை மனதுல தியானிச்சு நீங்க பயிற்சியை செய்யணும். நீங்க இன்னைக்கு தான் முத முதல்ல இந்த பயிற்சியை தொடங்க போறீங்கன்னா மூலாதாரத்தை ஒரு வாரத்துக்கு மனதுல தியானிச்சு பயிற்சி செய்யணும். அதே மாதிரி ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஏழு நாள் அப்படிங்கிற விதிமுறையில பயிற்சியை நீங்க தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது நாட்கள் பயிற்சி செய்யணும். நீங்க பயிற்சி செய்ய உட்காரும் போது நேரம், கிழமை அதை புரிஞ்சு அந்த நேரத்துல எந்த நாடி சுத்தி பயிற்சி செய்யணும்னு சொல்லியிருக்கேனோ அந்த நாடி சுத்தி பயிற்சியை தான் செய்யணும். மேலும் தினமும் அதிகாலை நாலு மணியிலிருந்து நாலு நாற்பத்தஞ்சு வரைக்கும் Google Meet app மூலமா கட்டணம் இல்லாமல் நேரடியாகவே நான் இந்த பயிற்சியை உங்களுக்கு கத்துத்தரேன். எல்லாராலையும் அந்த நேரம் பயிற்சியில கலந்துக்க முடியாதுங்கிற காரணத்தினால காணொலியாவும் பதிவிட்டு வெளியிடுறேன். இதை பார்த்தும் நீங்க பயிற்சியை மேற்கொள்ளலாம். இந்த சரயோகம் அப்படிங்கிறது செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடியது. நம்மளுடைய ஏழு ஆதாரங்களும் சீராக இயங்கினால்தான் மூளைக்கு செல்லக்கூடிய பிராணசக்தி அதிக அளவு சென்று நம்மளுடைய செயல் ஆரோக்கியத்தை முழுமையாக பாதுகாக்கும். செயல் ஆரோக்கியம் அப்படின்னா என்னன்னா, நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையையும் தடையில்லாமல் வெற்றிகரமாக செய்து முடிக்கிறது தான் செயல் ஆரோக்கியம். இத காரிய சித்தி தந்திரம் அப்படின்னு சொல்லலாம். பயிற்சிகளுக்கு பேரு தந்திரம்னு பேரு. காரிய சித்தி மந்திரம், காரிய சித்தி எந்திரம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இது காரிய சித்தி தந்திரம் தான் இந்த சரயோக பயிற்சி. மனிதனுக்கு ஒவ்வொரு வேலையும் செய்யும் போது அந்த வேலையின் தன்மையை பொறுத்து, அன்றைய உணவு முறையை பொறுத்து, நம்மளுடைய வளர்ந்த பண்பாட்டு நிலையை பொறுத்து ஒன்பது விதமான தடைகள் ஏற்படும். அந்த தடைகள் ஏற்படும் போது அந்த தடைகளை நீக்கக்கூடிய நாடி சுத்தி பயிற்சியை ஏழு முறை செய்தாலே முழுமையான பலன் கிடைக்கும். இததான் திருமூலர் அவர்கள் காற்றை குடிக்கும் கடக்கணிவாளனுக்கு கூற்றினை உதைக்கும் குறியது ஆகுமே அப்படிங்கிறார். அப்ப இந்த ஏழு முறை செஞ்சா போதுங்கிறீங்க, அப்புறம் எதுக்குங்கயா நாற்பத்தி ஒன்பது நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய ஏழு ஆதாரங்களுமே சீராக இயங்கினா மட்டும்தான் அந்த ஏழு முறை செய்யக்கூடிய பயிற்சி முழுமையான பலன் கிடைக்கும். அதனாலதான் தொடர்ந்து இந்த நாற்பத்தி ஒன்பது நாள் பயிற்சி முறையை நான் உங்களுக்கு கட்டணம் இல்லாம கத்துத்தரேன். போக அந்த தடைகளை நீக்கக்கூடிய பிராணாயாம பயிற்சியும் கட்டணம் இல்லாமல் கத்துத்தரேன். நீங்க கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் இந்த பயிற்சி முறையை உங்க வாழ்க்கையில தினமும் கடைபிடித்து உங்கள் செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்க வேண்டும் அப்படின்னு அன்புடன் அழைக்கின்றேன். இந்த சரயோக பயிற்சியோட முதல் பயிற்சி பிரணவ மந்திர தியானம். மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்துக்கங்க. இப்ப நான் முடிச்ச உடனே நீங்க ஆரம்பிக்கணும். மூலாதாரம் அடி வயிற மனதுல நினைச்சு ஆங்கிற அட்சரத்தை ஏழு முறை சொல்லணும். ஆ ஆ ஆ அடுத்து மணிப்பூரகம். மேல் வயிற மனதுல நினைச்சுட்டு ஊ சொல்ற மாதிரி வாயை வச்சுட்டு காத்த வெளியில ஊதணும், சத்தம் வரக்கூடாது.
சகசிராரம் தலைப்பகுதியை மனதில் நினைச்சு இம்ங்கிற அச்சரத்தை ஏழு முறை இம் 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 மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இந்த பிரணவ மந்திர தியானம் ஏன் செய்யணும், இதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறத பிரணவ மந்திரம் தோன்றிய முறை, அதன் பயன்கள் அப்படின்னு ஒரு காணொலி வெளியிட்டிருக்கேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்ப அடுத்த சரயோக பயிற்சியோட இரண்டாவது பயிற்சி பவன முக்தாசனம். ஒரு துண்டை எடுத்துக்கணும்.
நல்லா ரெண்டு நுனியும் பிடிச்சுண்டு அப்படியே பின்னால கொண்டு போகணும், முன்னால கொண்டு வரணும். கையை மடக்காம பத்து முறை. இந்த பவன முக்தாசனத்தை செய்யும் போது மூக்கடைப்பு இருந்தா நீங்கிரும். பவன முக்தாசனத்தை முடிச்சதுக்கு அப்புறம் கபாலபதி அப்படிங்கிற பயிற்சியை ஏழு முறை. பஸ்திரிகா ஏழு முறை. இப்ப நாற்பத்தி ஏழாவது நாள் சகசிரார ஆதாரத்தை மனதுல தியானிச்சு ஞாயிற்றுக்கிழமை பயிற்சியை மேற்கொள்ள போறோம். அதிகாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள, காலை எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள, நண்பகல் பனிரெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள இந்த நேரம் நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். காலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள, காலை பத்து மணியிலிருந்து பனிரெண்டு மணிக்குள்ள, நண்பகல் ரெண்டு மணியிலிருந்து நாலு மணிக்குள்ள இந்த நேரம் நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இதுதான் நீங்க ஞாயிற்றுக்கிழமை பயிற்சி செய்ய வேண்டிய விதிமுறை. இப்ப நானு காலையில அதிகாலையில செய்ய வேண்டிய சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்முறையா காமிக்கிறேன். இந்த வாசி தண்டத்தை இடது அக்குள்ள வச்சுக்கணும். இடது கைய ஆதி முத்திரை தான் பிடிக்கணும், வேற முத்திரைகள்லாம் பிடிக்க கூடாது. வலது கையோட நாலாவது விரலால இடது மூக்க மூடிக்கணும். நான் ஹம்முன்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். வலது பக்கமே மூச்சை உள்ள இழுக்கணும், வலது பக்கமே மூச்சை வெளியில விடணும். கால் விரல்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ.
முழங்கால்கள் ஹம். சோ. தொடைப்பகுதிகள் ஹம். சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம். சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம். சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம். சோ. இடுப்பு பகுதிகள் ஹம். சோ. வயிற்று பகுதிகள் ஹம். சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹம். சோ. மார்பு பகுதிகள் ஹம். சோ. கை விரல்கள் ஹம். சோ. உள்ளங்கைகள் ஹம். சோ. மணிக்கட்டுகள் ஹம். சோ. கீழ்கைகள் ஹம். சோ. மேல் கைகள் ஹம். சோ. தோள்பட்டைகள் ஹம்.
சோ. கழுத்து பகுதிகள் ஹம். சோ. வாய் பகுதிகள் ஹம். சோ. மூக்கு பகுதிகள் ஹம். சோ. கண்கள் ஹம். சோ. காதுகள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். இந்த சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் குலதெய்வத்தை மனதுல நினைச்சு ஒரு மூன்று நிமிடம் நீங்க தியானம் பண்ணணும். குலதெய்வத்திட்ட உங்களுக்கு எதெல்லாம் தடையா இருக்கோ அந்த தடையெல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கணும். நீங்க இந்த பிரணவ மந்திர தியானத்தையும் சரயோக பயிற்சியும் செஞ்ச உடனேயே உங்களுடைய குலதெய்வமானது நீங்கள் பயிற்சி செய்யும் இடத்திற்கு சூட்சுமமா வந்துடும். இப்ப அந்த குலதெய்வம் நீங்க எதையாவது கேட்க மாட்டீங்களா அப்படின்னு எதிர்பார்க்கும். இந்த நேரம் உங்க குலதெய்வத்திட்ட நீங்க உங்களுக்கு எதெல்லாம் தடையா இருக்கோ அதெல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கலாம். தீராத நோய்கள் அது நீங்கணும். அறிவு தடை, நான் எந்த வேலையை செஞ்சாலும் தொடர்ந்து செய்ய முடியல, அந்த நிலை நீங்க வேண்டும். எனக்கு நிரந்தர தொழில் கிடைக்கல, அந்த தொழில் கிடைக்காத அந்த தடை நீங்க வேண்டும். நிரந்தரமான தொழில் கிடைக்க வேண்டும். எனக்கு இருக்கக்கூடிய பொருளாதார தடை நீங்க வேண்டும். திருமண தடை நீங்க வேண்டும். வாரிசு தடை நீங்க வேண்டும்.
இந்த தடைகள்ல எது உங்களுக்கு இருக்கோ அது நீங்கணும் அப்படின்னு மனமுருகி உங்க குலதெய்வத்திட்ட வேண்டிக்கங்க. குலதெய்வம் அப்படிங்கிறதே உங்களுடைய நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது தலைமுறை தாத்தா பாட்டி தான். அப்பாவளி தாத்தா பாட்டி, அம்மாவளி தாத்தா பாட்டி தான். அதனால நீங்க அவங்க பேரையும் நினைச்சுக்கலாம். குலதெய்வ பேரு தெரிஞ்சவங்க குலதெய்வத்தை மனதுல நினைச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீங்கணும்னு இப்ப வேண்டிக்கங்க. நான் என்னுடைய குலதெய்வத்திட்ட எனக்கு தேவையான தடைகள் எல்லாம் நீங்கணும், எனக்கு நல்ல விஷயங்கள் என்னை நாடி வரணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்க போறேன். நிச்சயம் உங்க குலதெய்வத்திட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கணும்னு வேண்டிட்டு இருப்பீங்கிற நம்பிக்கையோட இந்த நாற்பத்தி ஏழாவது நாள் சரயோக பயிற்சி முறையை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும்.
காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும். காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. அதற்கு ஜாயின் பட்டனை கிளிக் செய்து நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் கட்டணமில்லாமல் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மற்றும் தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாகவும் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.